வணக்கம் அக்கா, நான் விக்கி பேசுகிறேன் இயற்கை உணவுலேருந்து. இந்த வீடியோவில் இயற்கை உணவுனா என்ன, செயற்கை உணவுனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்ல போனால் இயற்கை உணவுனா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த இயற்கை உணவுனா என்ன, அதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவை. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இயற்கை உணவுனா என்ன அப்படிங்கிற ஒரு பேசிக்கான இயற்கை அவேர்னஸே இல்லாமல் தான் இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு இங்கே கடையில் விற்கிற களி, கஷாயம், கூழ், சுண்டல் இதை தான் இன்னும் இயற்கை உணவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்காக இயற்கை உணவுனா என்ன? உணவுங்கிற விஷயத்த நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த ரெண்டு வகையாக பிரிக்கிறது வந்து மனுஷனுக்கு மட்டும்தான் உட்படும். ஏன்னா மற்ற மிருகங்கள் எல்லாமே இயற்கையிலேருந்து கிடைக்கிற உணவை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ மனுஷனை பொறுத்த வரைக்கும் உணவை ரெண்டு வகையாக என்ன செய்யலாம், பிரிக்கலாம். ஒன்று இயற்கை, இன்னொன்று வந்து செயற்கை. இந்த இயற்கை உணவுனா என்னன்னா, இயற்கையில இருந்து கிடைக்கக்கூடிய உணவை எந்த ஒரு மாறுதலும் இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது இயற்கை உணவு. உதாரணத்துக்கு மரத்தில் விளையிற வாழைப்பழம் கனிஞ்சிருக்கு, அதை எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது இயற்கை உணவு. அதே இது ஒரு பப்பாளி எடுத்து நீங்கள் அப்படியே சாப்பிடும்போது அது இயற்கை உணவு. ஸோ இயற்கை உணவுனா என்னன்னா, இயற்கையிலிருந்து கிடைக்கிற உணவை சமைக்காம அப்படியே சாப்பிட்டா அது இயற்கை உணவு. அப்போ சமைச்சு சாப்பிட்டா செயற்கை உணவு. ஏன் அதை செயற்கைன்னு சொல்கிறோம்னா, இந்த உலகத்தில் மனுஷன் மட்டும்தான் தன்னுடைய உணவை சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரே உயிரினம். அவை மட்டும் அந்த விஷயத்தை செய்கிறதுனால அதை வந்து என்னன்னு சொல்கிறோம், நம்ம செயற்கை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் இயற்கை உணவு, செயற்கை உணவு. இயற்கை உணவு செயற்கை உணவுக்கு என்ன வித்தியாசம்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சமைக்காத உணவு எல்லாமே இயற்கை உணவு. அப்போ அப்படியே ஆப்போசிட், சமைச்ச உணவு எல்லாமே செயற்கை உணவு. ஸோ இயற்கை உணவுக்கும் செயற்கை உணவுக்கும் இவ்வளோதான் வித்தியாசமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. எந்தெந்த உணவெல்லாம் சமைக்காமல் இருக்கோ அதுக்கெல்லாம் என்ன இருக்குது, உயிர் இருக்கு. ஏன்னா அது சமைக்கலை இல்லை. எந்த ஒரு உயிரினத்தையும் தீக்கு உட்கொள்ளப்படும் போது அதன் உயிர் என்ன செஞ்சிருது, பிரிஞ்சிருது, அது செத்து போயிருது. இயற்கை உணவு சமைக்காமல் இருக்கிறதுனால அதோடைய உயிர் இருக்கு. அதனால சமைக்காத உணவு எல்லாமே உயிர் இருக்கு, இயற்கை உணவா இருக்கு. சமைச்ச உணவுக்கு உயிர் இல்லை.
ஏன்னா நம்ம அதை சமைச்சிட்டோம் இல்லையா, சமைக்கும் போது உயிர் போயிடுச்சு. ஸோ சமைச்ச உணவுக்கு என்ன இல்லை, உயிர் இல்லை. உயிர் இல்லாதனால அது என்னவாகி போயிடுது, செத்த உணவாகி போயிடுது. இப்போ இந்த உயிர் உள்ள உணவை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு உயிர் கூடும், which means ஆயுள் கூடும். இந்த செத்த உணவை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது உயிர் குறையும், which means ஆயுளும் குறையும். இந்த உலகத்துல மனுஷன் மட்டும்தான் செத்த உணவை சாப்பிடக்கூடிய ஒரே உயிரினம். காட்டில் உள்ள சிங்கம் முதற்கொண்டு ஒரு மானை வேட்டையாடும் போது சமைச்சு சாப்பிட்றது கிடையாது. அது அப்படியே அடித்து உயிரோட தான் சாப்பிடுமே தவிர சமைச்சு என்ன செய்யறது இல்லை, சாப்பிட்றது கிடையாது. மனுஷன் மூணு வேளையுமே இந்த செத்த உணவை சாப்பிட்றதுனால தானும் அழிஞ்சு மற்றதையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், அழிச்சுக்கிட்டு இருக்கான். மூணு வேளையுமே உயிருள்ள உணவை சாப்பிடும்போது தானும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வைக்கிற தன்மை உண்டாகும். ஸோ இயற்கை உணவுக்கும் செயற்கை உணவுக்கும் உண்டான வித்தியாசம் இதுதான். இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக சொல்லணும்னா, இன்னும் ஒரே எக்ஸாம்பிளை உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, கரும்பு இருக்கு இல்லையா, இந்த கரும்பை அப்படியே கடிச்சு சாப்பிட்டு இல்லை அப்படியே ஒரு மிஷினில் கொடுத்து கரும்பு சாறாக நீங்கள் குடிச்சிங்கன்னா அது இயற்கை. இதே கரும்பை ஃபேக்ட்ரியில் போய் ப்ராசஸ் பண்ணி ப்ளீச் பண்ணி ஒயிட் சுகராக மாற்றியாச்சுன்னா அதுதான் என்னது, விஷம். ஸோ இந்த இயற்கை உணவு விஷமாக மாறுறது ஒரே ஒரு பாயிண்ட்ல தான், சமையல். ஸோ இந்த சமையல்ங்கிற விஷயம் இருக்கிற நல்ல இயற்கை உணவு, இயற்கை உணவுனாலே நல்லது தான். இயற்கை உணவை கெட்ட விஷயமா விஷமாக மாற்றுறது இந்த சமையலுங்கிற ப்ராசஸ் தான். சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு வேர்க்கடலை இருக்குது, நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வீட்டில். ஒரு வேர்க்கடலையை அப்படியே எடுத்து புதைச்சி தண்ணி ஊற்றி பாருங்கள், முளைக்கும். அதே வேர்க்கடலையை கடாயில் போட்டு வறுத்து மறுபடியும் அதை தூக்கி நிலத்துக்கீழ புதைச்சி வச்சு தண்ணி ஊற்றி பாருங்கள், வளருதான்னு பார்ப்போம். வளராது, ஏன்னா அதுக்கு உயிர் போயிடுச்சு. இது ஒரு சிம்பிளான ட்ரிக். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சயின்ஸோ இல்லை ரீசர்ச் டேட்டாவோ தேவையில்லை, காமன் சென்ஸ் இருந்தால் போதும். ஸோ இயற்கை உணவுக்கும் செயற்கை உணவுக்கும் உண்டான வித்தியாசம் பார்த்தோம், அதோடைய பலனையும் பார்த்தோம். திருப்பி அடுத்த வீடியோவில் இதை சார்ந்து அடுத்த இன்னும் டீப்பான விஷயங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.